Hold on. என்னம்மா விளையாடுறியா? ஏதாவது அறிவு இருக்கா? ஓடுற பஸ்ல வந்து ஏறிய ஒலிம்பிக் போட்டியில கலந்துக்கிறதா நினைப்பா?
நான் எப்போ பஸ்ல இப்படிதான் ஏறுவேன்.
சரி சரி விடுமா. Right right. என்ன சார் ரத்தமா?
பின்ன என்ன தண்ணியா? ஏயா இவ்வளவு சிகப்பா இருக்கு, இத போய் ரத்தமானு கேக்குறேன். அந்த ஆள் போட்ட பிரேக்குக்கு இவ்வளவு ரத்தம் வராதுங்கறியா?
வரும்.
ஐயே,
யோ, ஏன் அதை தூக்கி வெளியில போட்ட?
யாருதோ தெரியல.
என்ன யாருதோ தெரியல? அந்த ஆள் போட்ட பிரேக்குக்கு வெளியில உள்ளவன் பல்சிட்டா உள்ள வந்து விழும்.
உங்க பல்லா? இருங்க எடுத்தர சொல்றேன்.
பல்லவன் ஒரு செட்டு பல்ல ஏத்திட்டு போயிட்டான். இனிமே இது எதுக்கு? இத சேரம் ஏத்திக்கிட்டு போகட்டும்.
ஏமா ரன்னிங் பஸ்ல வந்து ஏறிய உன் கை கால் உடனே போட எவன் கட்டிக்குவான்?
நீ ஒண்ணு கட்டிக்க வேணாம், போயா.
நான் கட்டிக்க போறவ இப்படி எல்லாம் இருக்க மாட்டா, லட்சணமா புடவை கட்டிக்கிட்டு இருப்பா.
யோ ரொம்ப பேசுற, நான் பேச ஆரம்பிச்சா உன் மானம் போயிடும்.
ஓ மானம் தான் போவோம்.
உன் மானம் தான் போகும்.
ஓ மானம் தான் போவோம்.
உன் மானம் தான் போகும்.
ஓ மானம் தான் போவும்னு.
உன் மானம் தான் போகுங்கிற.
ஓ மானம் தான் போகும்.
ஏன் அப்படி வழ வழன்னு பேசிட்டு இருக்க?
யோ, எது போனாலும் போகட்டும். இப்ப பஸ் போகுமா போகாதா ஐயா?
யோ போகியா, இந்த பஸ்ஸும் போகும், இந்த கண்டக்டர் வருவான். நான் போறேன்.
அவ இவன பல்ல கட்டிடுவேன்.
போயா, உன்னை அப்புறமா பாத்துக்கிறேன்.
போடி.
இனிமே அருணாவுக்கு மாப்பிள்ளை பாக்குறதுக்கு முன்னாடி அவன் பின்னாடியே ஒரு வாரம் அலைஞ்சு அவன் நல்லவனா கெட்டவனான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த வீட்டுக்கே பொன் பார்க்க கூப்பிட போறேன்.
நல்லா தாராளமா ஒரு வாரம் அலையலாம். உங்களை செலக்ட் பண்றதுக்கு எங்க அப்பா ஒரு மாசம் அலையல. அப்படியே போகும்போது போலீஸ் நாயும் கூட்டிட்டு போங்க.
எதுக்கு?
நல்லவன் தானே மோப்பம் முடிச்சு சொல்லும் பாருங்க.
அண்ணே, அண்ணே.
என்னம்மா என்னாச்சு?
என்ன கூட்டத்துல ஒரு இடியட் அவமானப்படுத்திட்டான்.
ஆத்திரப்படாதம்மா, என்ன நடந்தது நிதானமா சொல்லு.
பஸ்ல ஆஃப்டர் ஒரு கண்டக்டர் என்ன பார்த்து உன் கை கால் உடைஞ்சா எவன் கட்டிக்குவான்னு கேட்டான். எல்லாரும் சிரிச்சுட்டாங்க.
நாத்தனாருக்கு பஸ் ட்ரெயின்னா ஆகாது போல இருக்கு. உன்னையே அவன் அப்படி கேட்டான்?
ஓடுற பஸ்ல வேகமா ஏறின, அதனாலதான்.
அவன் கேட்டதுல தப்பு இல்ல, நீ செஞ்சதுதான் தப்பு. தப்பி தவறி கீழே விழுந்து கையால் உடைஞ்சா
அப்புறம் எவன் உன்னை கட்டிக்குவான்? அவன் சொன்னது கரெக்ட் தான்.
உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நியாயம் கேட்டே பாருங்க, என்ன சொல்லணும். அந்த ஆளை எப்படி கவனிக்கணும்னு எனக்கு தெரியும்.
அவசரப்பட்டு எதுவும் செஞ்சிடாதம்மா. கவர்மெண்ட் சர்வீஸ்ல இருக்கிறவங்களுக்கு நாம மதிப்பு கொடுக்கணுமே தவிர இருக்கிற மதிப்பை கெடுத்துடக்கூடாது.
உங்க அண்ணன் எஸ்பி, அவர் பேர அதுல இழுத்து விட்டுறாத.
எங்க அண்ணன் பேரை நான் கெடுக்க மாட்டேன். அந்த ஆளை எப்படி கவனிக்கணும்னு எனக்கு தெரியும்.
சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. அதுவும் கவர்மெண்ட் பஸ்ல டியூட்டில இருக்கும்போது பாசஞ்சருக்கு சேவை செய்யணுமே தவிர சேஷ்டைகள் செய்யக்கூடாது.
நான் என்ன அந்த கண்டக்டர் மாப்பிளைய பார்க்க சொன்னேன்? அவனை சும்மா விடக்கூடாது சார். என்ன செய்யலாம்?
என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்? இந்த தடவை மன்னிச்சு விட்டுடலாம்.
நீங்க ஒண்ணு சார், அந்த மாதிரி திமிரு பிடிச்சவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும். முதல்ல அவனை பஸ்ஸை விட்டு கீழே இறக்கணும்.
இறக்கிடலாம் இறக்கிடலாம். இருந்தாலும் நீங்க எஸ்பியோட சிஸ்டர். நாளைக்கு ஏதாவது ஒண்ணு எக்கு தப்பா நடந்துருச்சுன்னா நான் அவர் முகத்துல முழிக்கணும் இல்லையா?
இப்ப கேஸை எடுத்துக்க போறீங்களா இல்லையா?
எங்க காலேஜ்ல யூனியன் இருக்கு, அந்த வழியா தான் நீங்க கோர்ட்டுக்கு போகணும். ஞாபகம் இருக்குல்ல?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. உங்க காலேஜ்ல மொத்தம் மூவாயிரம் பேர் இருக்கீங்க. எனக்கு ஏன் இந்த வம்பு? நீங்க பீஸ குடுக்குறீங்க, நான் கேஸை ஜெயிச்சு கொடுத்துறேன். அதுக்கப்புறம் வர தகராறுக்கு நீங்க தான் பொறுப்பு.
என்னடா ட்ரெஸ்ஸோட வந்துட்ட? ஸ்ட்ரைக்கா?
பஸ்ஸும் ஆட்டோ மோதல?
இல்லடா. லீவ் போட்டியா?
அட இல்லடா, இனிமே பர்மனண்டா இங்கதான் இருக்க போறேன். சஸ்பெண்டட்.
சஸ்பெண்டா? சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு நீ என்ன பண்ண?
ஒண்ணு இல்லடா, ஒரு பொண்ணு ஓடுற பஸ்ல ஏறிட்டா. அவளுக்கு நடதான் அழகே. அதனால கை கால் உடைஞ்சு போனா என்ன ஆகும்னு சொல்லிட்டு ஓடுற பஸ்ல ஏறக்கூடாதுன்னு அடி புடின்னு புத்திமதி சொல்லிட்டேன். அதனால போய் டிபார்ட்மெண்ட்ல ரிப்போர்ட் பண்ணிட்டா. ரிப்போர்ட் பண்ணதுனால என்ன ஆச்சு? சஸ்பெண்டட் வச்சிருக்கேன். அவளை என்ன பண்றேன்னு பாரு.
விட்டுறா, மறுபடியும் டீஸ் பண்ண உன்னை இந்த ஊரை விட்டு விரட்டிட போறேன்.
போடா, நான் கண்டக்டர் வேலைக்கு இந்த ஊர் வந்து சேர்ந்தேன். நான் நினைச்ச வேலையே வேற. அதை நான் நிறைவேற்றி காட்டுறேனா இல்லையான்னு பாடுறா.
டேய் சொன்னா கேளுடா, நில்லு. டேய் உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன், கும்பிட்டு கேட்டுக்கிறேன், நில்லுடா. கால் முட்டி கை முட்டி எல்லாம் வலிக்குது, சொன்னா கேளுடா. டேய் அடே டேய் நில்லு.
அரே அரே பையா நில்லு, ஏ சைத்தான் நில்லு நில்லு. அரே சைத்தான் ஓடாதே நில்லு, ஏ நில்லு, ஓடாதே நில்லு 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 நில்லு. பணம் வாங்கும் போது நின்னு வாங்குறேன், பணம் கேட்கும் போது ஓடுறேன்.
அதுக்கு பேர் தான் கடை.
உன்னால எனக்கு கேஸ் நஷ்டம்.
உனக்கு கேஷ் நஷ்டம், எனக்கு ஒரு கேஸே நஷ்டம் ஐயா. ஆமா, இப்ப என்ன எதுக்காக புடிச்ச?
அரே சைத்தான் உன்னை பிடிச்சா எனக்கு பணம் வரும்.
சைத்தான் புடிச்சா பணம் வராது, பைத்தியம் தான் வரும். என்ன
யோ யோ, உங்ககிட்ட பணம் வாங்காம சும்மா விட மாட்டேன்.
யோ, உன்கிட்ட கடை வாங்கினதுல இருந்து நான் பசிக்கு பட்டாணி கூட திங்கிறது இல்லையா?
ஏன் அப்ப சுண்டல் தின்னு.
ஓ ஞாபகம் வருதே? கிண்டல் பண்றியா?
யோ, ஈட்டுக்காரங்கிட்ட மாட்டிக்கிட்டியா?
ஆமா.
ஏயா இந்த வீட்டுக்காரங்கிட்ட கடன் வாங்கிட்டியா?
வேற ஒரு ஈட்டிக்காரன் இருந்தா சொல்லு, அவன்கிட்டயே வாங்குறேன்.
கடன் வாங்குறியா? அது உனக்கு வெக்கமா இல்ல?
இதுல என்னய்யா வெக்கம்? இந்தியாவே கடன் வாங்குது, ஆனா நான் திருப்பி கொடுத்துருவேன்.
ஏன் ஏன் இப்படி எல்லாம் வாழ்ற? எங்களை மாதிரி வாழக்கூடாதா?
நீங்க எப்படி வாழ்றீங்கன்னு எங்களுக்கு தெரியாதாக்கும். உன் பேரு லஞ்சநாதன், உன் பேரு கமிஷன் கிருஷ்ணமூர்த்தி. உங்களை மாதிரி எல்லாம் என்னால வாழ முடியாதியா. நான் கடன் வாங்கினா இந்த ஆளுக்கு தான் வாங்குவேன், ஆனா திருப்பி கொடுக்க போறதில்ல, அது வேற விஷயம். வெளியே சொல்லிடாத, அந்த ஆளுக்கு தமிழ் புரியாது.
ஏ, பணம் வாங்காம உன்னை சும்மா விட மாட்டேன்.
எத்தனை வருஷமா எனக்கு நண்பன், உன்னை அவன் இப்படி கேட்கும் போது எனக்கு அவமானமா இருக்கியா?
அப்ப பணத்தை நீ கொடுத்துரு.
யோ, தலையை அடமான வச்சா பணத்தை கொடுத்துட வேண்டியதானே?
தலையை அடகு வச்சு பணம் தர்றாங்கன்னா நம்ம நாட்டுல உள்ள எழுபது கோடி மக்களுக்கு தலையே இருக்காது. எல்லா தலையும் அடகு கடையில தான் இருக்கும். அப்புறம் எல்லாரும் முண்டமா தான் அலைவானுங்க. புருஷன் யாரு பொண்டாட்டி யாருன்னு தெரியாம ஒரே குழப்பமா இருக்கும். உனக்கு ஏதாவது புரியுதா? கவலைப்படாத, வட்டியை தந்துடுறேன்னு சொல்ல வந்தேன்யா.
தரலே உன்னை சும்மா விடுறான் இல்ல.
வாய் இந்த நாத்தம் அடிக்குது.
எல்லா போலீஸ்கார் மாதிரி நீங்களும் இருந்தா உங்க சட்டை ஏன் பிடிக்கிறான்? அந்த பக்கத்து வீட்டு போலீஸ்கார பொண்டாட்டி எழுதுங்க.
கல்யாணமாய் சுருட்டின பாயோட வந்தா இன்னைக்கு என்னடான்னா கை நிறைய வளையலு, காட்ரேஜ் பீரோ, மிக்ஸி, பிரிட்ஜையே வாங்கிட்டா.
பிரிட்ஜே வாங்கிட்டாளா? எப்ப அது மேல லாரி விட போறா?
சும்மா இருங்க, நான் சொன்னது பிரிட்ஜ். இந்த அர்த்தமே உங்களுக்கு தெரியல. உங்களை எப்படித்தான் போலீஸ்ல சேர்த்தாங்களோ?
சேரும்போது அர்த்தம் தெரிஞ்சது, இப்பதான் மறந்துட்டேன். இத பாருடி, என்ன லஞ்சம் வாங்க சொல்றியா? நான் வாங்குற சம்பளம் பூரா ஆஸ்பத்திரியில படுத்திருக்க உங்க அம்மாவுக்கு வைத்திய செலவுக்கே சரியா போகுது. வயசு தொண்ணூத்தி ஒன்பது ஆகுது, போய் தொலைய வேண்டியதுதானே. இன்னும் ஒரு வருஷம் வரைக்கும் வாழ்ந்தே தீருவன்னு சபதம் போடுறான். பெரிய கவாஸ்கரு செஞ்சுரி போட்டு கப்பு வாங்க போறாளாக்கும். என்னைக்காவது ஒரு நாள் ராத்திரியோட ராத்திரி ஆஸ்பத்திரிக்கு போய் உங்க அம்மா கழுத்தை நெரிச்சு கொல்ல போறேன் பாரு.
இத பாரியா, என்ன பத்தி என்ன வேணும்னா பேசு, எங்க அம்மா பத்தி பேசுன என் வாயில என்ன வரும்னே தெரியாது.
கொட்டாயிதான் வரும்.
சுமாரியா, அப்பவே தலை தலைய அடிச்சுக்கிட்டேன். இந்த போலீஸ்கார மாப்பிள்ள வேண்டாம் வேண்டான்னு கேக்கல.
அடியே, என் மகிமையை பத்தி உனக்கு தெரியாது. கலெக்டர் மகளையே நான் கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியது ஒரு சின்ன தகராறுல நின்னு போச்சு.
ஏ ஆமா, இவர் பெரிய மன்மதன்.
அவ முடியாதுன்ட்டா.
சிப்பாயா, என்னையா செய்வ?
அதிகமா பேசாதடி, ஊசியால வாய தச்சிருவேன் தச்சு.
யோ, நான் கூட பேசினாதானே என் ஊசியால வாயை தைப்ப. இன்னில இருந்து நான் கூட பேச மாட்டேன், நீ என் கூட பேசாத.
ஊசி மிச்சம் போடி போடி.
சரிதான் போயா.
இனிமே நானும் உன் கூட பேசுறது இல்ல. பெரிய இவ
புரியா புரியா ஓடா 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 புரியா ஓடா புரியா புரியா. ஏண்டா டேய், உள்ள தள்ளி ரெண்டு நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள எப்படி தப்பிச்ச?
அதெல்லாம் வேணாம் சார்.
டேய், என்ன சொல்லுடா, முட்டையை பேத்துருவேன். சொல்லுடா சொல்லுடா.
சொல்லவா? சொல்றேன். இதுதான் ஜெயில் செவரு.
அது இன்னும் உயரமா இருக்குமே, சரி வச்சுக்க.
வச்சுக்கோங்க சார். நீங்க ஒரு வார்டன், இவர் ஒரு வார்டன். முதல் கம்பியில ஏறினேன், ரெண்டாவது கம்பியில ஏறினேன், உட்கார்ந்தேன், ஓட போறேன், திரும்பிக்கங்க.
திரும்பிக்கையா?
ஓடிட்டேன்.
சரி ஓடு. கரெக்டா உண்மையை சொல்றேன். ஓடிட்டாயா, செவுத்து மேல ஏறியா. இடது கால்ல கண்டாடி குத்திருச்சியா, நீ ஏறியா? ஐயோ, எனக்கு வலது கால்ல முள்ளு குத்திருச்சியா, இந்த பக்கம் ஓடுவோம். திருடா ஓட, இப்படி இப்படி.
ஆமா, குடிக்க கொஞ்சம் தண்ணி தரீங்களா?
கொஞ்சம் இருங்க, இந்தாங்க.
அவனுக்கு தண்ணி கொடுக்கறா. ஒருவேளை அவ சொந்தக்காரன் போல் இருக்கு. கேட்டா சண்டைக்கு வருவா. உடம்பும் தலையும் ஒன்னா இருக்கு, கழுத்தே காணா. எக்ஸிபிஷன்ல வைக்க வேண்டிய ஆளுங்க. அவன் சொந்தக்காரன் பூரா அப்படித்தான் இருப்பானுங்க போல் இருக்கு. உம் எப்ப வந்தீங்க?
இப்பதான்.
ஊர்ல இருந்து நேரா வர்றீங்களா?
ஆமாமா, வேலூர்ல இருந்தே வரேன்.
வந்ததான் வந்தீங்க, ரெண்டு நாளைக்கு தங்கிட்டு போங்க.
ரெண்டு நாள் தங்கிட்டு போக சொல்றாரு. ஒருவேளை அவருக்கு சொந்தக்காரர் போல இருக்கு, இருந்து தொலைக்கட்டும். ம், முழிக்கிறத பாரு, நல்லா கண்ணங்கரேன்னு திருட்டு மொழி.
இல்ல இல்ல, நான் ஊருக்கு போறேன்.
ஏங்க?
இன்னைக்கு அமாவாசை, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அட இருக்க போய் என்ன வேலை பார்க்க போறீங்க? ரெண்டு நாளைக்கு தங்கிட்டு போங்கண்ணா.
ஆமாங்க, அவரே சொல்லிட்டாரு, ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க.
என்ன கைய தொடுற?
வாங்க, அட வாங்க
அந்த கருப்பு கருணக்கிழங்கு சிரிக்குது. ஒருவேளை நெருங்கின சொந்தம் போல் இருக்கு. போலீஸ்காரன் குடும்பத்திலே இப்படி நடக்குது. புக் பண்ண முடியுமா? வாங்க வாங்க, உள்ள போங்க, போங்க போங்க.
வாங்க, வாங்க, அட வாங்கண்ணா,
என்ன இங்க உட்காந்துட்டீங்க?
காவலுக்கு தான். முகமூடி கொள்ளக்காரனுங்க ஜாஸ்தியா இருக்கானுங்க, பாதுகாப்பா இருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
சரி.
நீங்க வாங்க.
இருங்க, எதுக்கு நானே வந்துடுறேன்.
அப்பா நல்ல சாப்பாடு. இதுக்குன்னு வயிறு சிறுசா போச்சே, திருப்தியா சாப்பிட்டேன். ம், கச்சிப்பங்க.
என்ன ஏன் சட்டையை போட்டிருக்கீங்க?
சும்மா இருந்துச்சுன்னு உபயோகப்படுத்தினேன்.
சும்மா இருந்துச்சேன்னு உபயோகப்படுத்துறீங்களா? சாப்பிட்டாச்சுங்களா?
சாப்பிட்டேன். சாப்பாட்டு விஷயத்துல நான் கூச்சப்படுறதே இல்ல, திருப்தியா சாப்பிட்டேன்.
உடம்ப பார்த்தாலே தெரியுது. நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன்.
போங்க போங்க.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நானும் என் சம்சாரமும் கொஞ்ச நாளா சண்டை. ஆனா என்ன மூணு நாளைக்குள்ள பேசிக்குவோம். இதையெல்லாம் பெருசுபடுத்தி உங்க ஊர்ல உள்ள சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிடாதீங்க. என்ன நல்ல தலை.
ஓ, கதை அப்படி போகுதா?
ம், இந்த கருப்பு குண்டோதரனுக்கு சாப்பாடு வடிச்சு கொட்ட வேண்டியிருக்கு. இந்த லட்சணத்துல இவனுக்கு வெத்தலை பாக்க வேற. என்ன பண்றது, புருஷனுக்கு சொந்தக்காரன் ஆயிட்டானே.
என்ன சிரிக்கீங்க?
இல்ல வெத்தலை பாக்கு. என்னங்க, உங்ககிட்ட ஒரு விஷயம். நானும் என் புருஷனும் கொஞ்ச நாளா சண்டை போட்டுட்டு இருக்கோம். ஆனா இன்னும் மூணு நாள்ல பேசிடுவோம். இத பெருசுபடுத்தி உங்க ஊர்ல உங்க சொந்தக்காரங்க கிட்ட சொல்லிடாதீங்க.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், நீங்க போங்க.
சரிங்க.
ஆக புருஷனுக்கு சொந்தக்காரன்னு பொண்டாட்டி நினைக்கிறான், பொண்டாட்டிக்கு சொந்தக்காரன்னு புருஷன் நினைக்கிறான். இத வச்சே இங்க தங்கிட வேண்டியதான். போலீஸ்காரங்க வீட்டுல இருந்தா தான் நமக்கு பாதுகாப்பு. இவங்க ரெண்டு பேரையும் பேச விடாம பண்ணணுமே. சினிமாவுக்கு போகணும், கையில காசு இல்ல, என்ன பண்றது? நில்லுங்க நில்லுங்க. ஒரு பத்து ரூபா இருக்குமா?
பத்து ரூபாயா? இல்லையா?
இல்லையா? இது என்ன முடிச்சு? சினிமாவுக்கு வேற போகணும். ஐ, பத்து ரூபா.
ஐயோ, இது அரிசி வாங்குறதுக்குங்க, சினிமாவுக்கு இல்ல.
அரிசியா முக்கியம், சினிமா தான் முக்கியம். இந்த வாரமா ஓம் புருஷன் என் சொந்தக்காரரு என்னை சினிமா போக சொன்னாரு. போகவா வேணாமா?
போக வேண்டாம்னா ரெண்டு பேருக்கும் சண்டை வரும். சரி சரி, போங்க போங்க.
அதுல இன்னொரு விஷயம், இந்த ஊர்ல எனக்கு எந்த சினிமா தேட்டர் தெரியாது.
என்ன? ம், ஆ, துணைக்கா?
நீங்க எனக்கு துணைக்கு வரணும். ஆமா, ஓம் புருஷன் என் சொந்தக்காரரு உன்னை சினிமாவுக்கு துணைக்கு கூட்டி போக சொன்னாரு. வர முடியுமா முடியாதா?
அவரே சொன்னாரா? எல்லாம் என் தலை எழுத்து. சரி சரி, வாங்க வாங்க.
எங்க கிளம்பிட்ட?
சும்மா இருக்க சினிமாவுக்கு போறோம்.
நீ மட்டுமா?
இல்ல, துணையோட தான்.
யாரு?
உங்க சம்சாரம். படம் ஆரம்பிச்சுவாங்க, போவா வேணாமா?
சரி போங்க.
வாங்க.
போக வேண்டாம்னு சொன்னா இத வச்சே என் சம்சாரம் என் கூட சண்டைக்கு வருவா. என் நிலைமைய பாத்தீங்களா?
திருட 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 திருட. நான் ஏன் பயப்படணும்? நான் தான் போலீஸ்காரனாச்சே. அப்ப யாரு விசில ஊதுனா? ஏன்டா ஏன் விசில் எடுத்து ஊதிக்கிட்டு இருக்க?
சும்மா அடைஞ்சு ஊதுனேன்,
ஏன் ஏன் பெட்ல படுத்துக்கிட்டு இருக்க?
சும்மா அடைஞ்சு படுத்தேன். ஆமா, உங்க சம்சாரத்தங்க சும்மா இருக்காங்களா?
சும்மா வெளியே உட்கார்ந்துருக்கா. அடே, இவங்கிட்ட சும்மா இல்லாம ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கு. இல்லைன்னா நமக்கே ஆபத்து. விசில. கருப்பட்டி பய ஒரு மாசமா தங்கிக்கிட்டே இருக்கான். நான் பாட்டுக்கு சம்பாதிச்சுக்கிட்டே இருக்கேன், அவன் பாட்டுக்கு தின்னுக்கிட்டே இருக்கான். இத கேட்கறதுக்கு ஒரு நாதி இல்லையா?
என்னங்க காஃபி? அவங்க உங்க சொந்தக்காரங்களை அவங்க அவங்க தான் கேட்கணும்.
அவங்க அவங்க சொந்தக்காரங்களை அவங்க அவங்க தான் கேட்கணுமா? உன் சொந்தக்காரன் தானடி, நீ கேட்க வேண்டியதானே?
என்னது, ஏன் சொந்தக்காரனா?
ம்,
உங்க சொந்தக்காரன் சொல்லிட்டு அவன் இங்க வந்து தங்கியிருக்கான்.
ஏன் சொந்தக்காரன் உன்கிட்ட சொன்னானா?
ஆமா.
என்கிட்ட உன் சொந்தக்காரன் சொன்னான். அப்ப அவன் யாருக்கு சொந்தக்காரன்?
யாருக்கு தெரியும்?
இப்ப அவன் எங்க? அவன்
அதுதான் அவனே வரான்.
ரெண்டு பேரும் தனியா இருக்காங்க. இன்னைக்கு என்ன தேய்ச்சி குளிக்கணும்னு சொன்னே, ஈரல் எடுத்து குழம்பு வச்சீங்களா?
ஈரல் தானே எடுக்கிறேன். ஐயா, கொஞ்சம் பனியனை கழட்டுறீங்களா?
ஏன் என்ன தேய்ச்சி விட போறீங்களா?
ஓ, ஈரலை எடுக்கிறதுக்கு.
ஏன் ஈரல் எடுக்க போறீங்களா?
ஆமா, வெளிய கடை இன்னைக்கு ஸ்ட்ரைக்கு, அதனால இதுலயே ஈரல் எடுத்துட போறேன். இதுல ஈரல் எடுத்தா ஒரு ஐம்பது முனியாண்டி விலாசுக்கு அனுப்பலாம். உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் வீட்லயே வந்து என்கிட்டயே பொய்ய சொல்லி இந்த மாதிரி. நான் சுத்தவே இல்லை, நீ ஏன்டா சுத்துற? ஏண்டா என்கிட்ட வந்து என் சம்சாரத்துக்கு சொந்தக்காரன் சொல்லியிருக்க,
என்கிட்ட வந்து அவரோட சொந்தக்காரன்னு சொல்லியிருக்க,
போலீஸ்காரன் வீட்லயே பொய்ய சொல்லி தங்கி இருக்கியா? உன்ன வாய துறக்காத, உள்ளாக்கே தெரியுது.
முழிக்கிற மொழிய பாரு.
யாரா நீ?
நாங்க சொல்றோம்.
ஏன் நீ சொல்ல மாட்டியா? அடடே,
வேலூர் ஜெயில இருந்து தப்பி எங்க கிட்ட மாட்டினான். எங்களுக்கு டிமிக்கி கொடுத்துட்டு இங்க வந்து சேர்ந்துட்டான்.
இவனை தேடித்தாங்க பல நாளா நாங்க அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஏயா, நீ ஒரு போலீஸ்காரனா? இத்தனை நாளா திருடனை வீட்டுக்குள்ளேயே வச்சு உபசரணை பண்ணிட்டு இருந்தியா?
சரி சரி, நடந்தது நடந்து போச்சு. இப்படி ஒண்ணு என் வீட்டுல நடந்ததாக வெளியே சொல்லிடாதீங்க, எனக்கு ரொம்ப கேவலம். மூஞ்சிய பாரு, ஆமைய திருப்பி போட்டது மாதிரி. யோ, இவனை கூட்டிட்டு போங்கயா, வீட்டு பக்கம் கூட்டிட்டு போயிடாதீங்க.
முழிக்கிற மொழிய பாரு, திருட்டு மொழி. போயா போயா.
ம், என்னடி வாந்தி எடுக்கிற?
ஒண்ணும் இல்லையா, இத்தனை நாளா திருட நம்ம வீட்டுல தங்கி இருந்ததை நினைச்சேன், தலையை சுத்தி வாந்தி வந்துருச்சு.
நல்ல வேலை, சும்மா தானே இருக்கிறோமேன்னு வாந்தி எடுக்கிறியான்னு பார்த்தேன், நான் பதறிட்டேன். வாடி.